தண்ணியில் இருக்கும் மீன், நான் ஜஃப்னாவோட ஃபேனு.
நீங்களும் கச்சதீவை மீட்க போராடுவீங்களா?
ஆமாம், எப்படி எப்படி
கச்சதீவு கச்சதீவு கச்சதீவு
அது அது சொல்கிறேன் நான். அதெல்லாம் பெரியவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்ல முடியும்.
உங்களோட.
பாஸ்கர் சார், ஜஃப்னா ஏர்போர்ட்டில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோட பேர்லேயே ஒரு கட்சி ஒன்று இருக்குது. எங்களோட இந்த யூடியூபர்ஸ் தான் இப்போதைக்கு பெரிய ஆள்.
அன்போடு வரவேற்கின்றோம்.
Okay, thank you thank you thank you.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஓ
Super super.
என்ன உங்களை டயலாக் சொல்லுங்க என்ன.
ஆ வாரமா. ஆ இப்போ.
இலங்கை, ஆஹா ஆஹா ஆஹா, இலங்கை ஜஃப்னாக்கு வந்திருக்கேன். என்னுடைய தமிழ் உறவுகள், தொப்புள்குடி உறவுகள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த ஜஃப்னா ஏர்போர்ட்டில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த இலங்கை வருவதற்கான காரணம் என்னன்னாக்கா, லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க இங்கே இலங்கையில் நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கேட்டாங்க, இலங்கையிலையும் லெஜண்டோட ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணணும், அதற்கான ஒரு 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 கலந்து ஒரு ஆலோசனை பண்ணணும், வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நானும் எனது நண்பர் சரவணன் அவர்களும் பாஸ்கர் அவர்களும் குமார் அவர்களும் இங்கே வந்து ஜஃப்னாக்கு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி லெஜண்ட் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அனைத்து தமிழர்கள் மனதிலும் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த இலங்கை மண்ணை மிதிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தண்ணியில் இருக்கும் மீன், நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில் இருக்கும் மீன், நான் லெஜண்டோட ஃபேனு. அது மட்டும் இல்லை, எனது இனிய நண்பர் லண்டனில் வசிக்கும் இலங்கை தமிழர் திரு சுபாஷ் கரண் அவர்களுடைய மகனுக்கு இன்று பிறந்த நாள். அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியிலையும் கலந்துட்டு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்றதுனால தான் இங்கே வந்தோம்.
2026ஆம் ஆண்டு எலெக்ஷன்ல நீங்கள் யாருக்கு ஆதரவு?
இல்லை, யாருக்கு ஆதரவு அப்படின்றத விட இலங்கையில் உள்ளவங்க எல்லாருமே கூல் சுரேஷுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா என்னோடய பேர்லேயே ஒரு கட்சி ஒன்று இருக்குது, சிஎஸ்கே கட்சி, Cool Suresh கட்சி. ஸோ அதனால் 2026இல் நான் யார் கூட கூட்டணி வைக்க போகிறேன் அப்படின்றத இலங்கையில் உள்ள தமிழர்கள் கண்டிப்பாக அதை முடிவு பண்ணி என்கிட்ட சொல்லுவாங்க. நான் அவர்களுடைய அன்பு கோரிக்கையை ஏற்று அதன்படி செய்வேன்.
அப்ப அந்த வாட்டர்மெலன் ஸ்டார், அதாவது நடிப்பறக்கிறன்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கா, அவர் கூல் சுரேஷோட பெரிய ஆளுன்ற மாதிரி சொல்லப்பட, அதை பற்றி என்ன சொல்லுங்க?
அப்படி இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க பெரிய ஆள் தான். இப்போ நீங்கள் கூட வச்சுருக்கீங்க, எங்களை விட இந்த யூடியூபர்ஸ் தான் இப்போதைக்கு பெரிய ஆள், சரிங்களா? நீங்கள் நினச்சிங்கனாக்கா யாராக இருந்தாலும் டாப்பில் கொண்டு வரலாம், டாப்பில் இருக்கவனு தரமட்டமாகவும் கொண்டு வரலாம் இல்லையா? ஸோ அப்படி ஒரு மூணாவது சக்தி உங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் இந்த இலங்கை ஜஃப்னாக்கு வருவதற்கான காரணம் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை இங்கே இலங்கையிலையும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். பாஸ்கர் சார், பாஸ்கர் சார் வாங்க வாங்க வாங்க. இன்றைக்கி இலங்கை ஜஃப்னாக்கு வருவதற்கான காரணம் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க இங்கே இலங்கையிலையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் வந்து சொன்னாங்க, இங்கே இலங்கையிலையும் ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணோம், அதற்கான ஒரு கலந்து ஆலோசனை பண்ணணும், வாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படி, எனது நண்பர் திரு பாஸ்கர் அவர்களின் ஆலோசனைப்படி இன்றைக்கி ஜஃப்னாக்கு வந்திருக்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இங்கே ஜஃப்னாவில் லண்டன் வாழ் தமிழர் திரு சுபாஷ் கரண் அவர்களுடைய மகனுக்கு பிறந்த நாள் என்று, ஸோ அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துட்டு சிறப்பித்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இன்று மாலை அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக நீங்களாம் கலந்துக்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை, சரிங்களா?
யாழ்ப்பாணத்துக்கு எத்தனை தடவையா வாரீங்க?
நான் நிறையா தடவை வந்திருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே என்னுடைய இந்த சொந்த பந்தம் உள்ள தொப்புள் கொடி உறவுகள் உள்ள தமிழர்கள் உள்ள இந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னால எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா தமிழர்கள் எல்லா இடத்துலையுமே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி எல்லாருக்குமே ஒரு சிறப்புமிக்க இடம்தான் இந்த ஜஃப்னா.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச இடம் இது? ரொம்ப வாட்டி வந்துக்கிறீங்க.
எல்லாமே பிடிச்ச இடம்தான். ஏன்னா இப்போ வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே தான் பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இலங்கைன்னு எடுத்துட்டாலே எல்லா ஏரியாவுமே சரி, அது வந்து மட்டக்களப்பையாக இருந்தாலும் சரி, கொழும்பாக இருந்தாலும் சரி, எந்த இங்கே கூட திருநெல்வேலின்னு கூட ஒரு ஊர் இருக்குது. லாஸ்ட் டைம் வரப்போ திருநெல்வேலியில் ஒரு ஊருக்கு போயிட்டு எங்களால் முடிஞ்ச சில உதவிகள்லாம் ஸ்கூலுக்கு அதெல்லாம் செஞ்சுட்டு போனோம். ஸோ அப்படி எனக்கு இலங்கை என்றாலே எனக்கு ஒரு சிறப்பு மிக்கதான் ஊர் இது.
இலங்கையில வந்து நீங்க வந்த பொழுது உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை சொல்லுங்க.
இல்லை, எல்லாமே தான் இங்கே முக்கியமாக இங்கே வந்து சாப்பாடு. அதே மாதிரி மறக்க முடியாத அனுபவம். என்னுடைய சொந்தக்காரங்க கூட, சித்தப்பா பெரியப்பா கூட என் மேலே அவ்வளோ அன்பு காட்டுவாங்களான்னு தெரியல. இலங்கை வாழ் தமிழர்கள் என்னை பார்த்தா, ஏய் நம்ம தம்பி கூல் சுரேஷ்பா, நம்ம அண்ணன் கூல் சுரேஷ்பா அப்படின்னு சொல்லி என் மேலே அவ்வளோ ஒரு அன்பு காட்டுறவங்க. ஸோ அதனால தான் அடிக்கடி நான் இலங்கைக்கு வந்து போகிறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இன்று மாலை நடக்கும் அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். அந்த இடத்துல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு தூள் கிளப்புறோம்.
நீங்கள் ரசிக மன்றம் ஆரம்பிக்க வந்துக்கிறீங்க. உங்க ரசிக மன்றம் சார்பாக இங்கே உள்ள மக்களுக்கு சரி, ஏழை மக்களுக்கு சரி, ஏதாவது நல்ல திட்டங்களை செய்கிறதுக்கு முன் வர போறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய ரசிகர் மன்றம் உலகம் ஃபுல்லாகவே இருக்குது, இலங்கையிலும் இருக்குது, இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இன்று நான் இலங்கையில் கால் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக லெஜண்ட் ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்கள் தன்னால் முடிந்த உதவியாக மக்களுக்கு பல உதவிகள் செய்து வருவார் என்பது இந்த நேரத்தில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
எத்தனை நாட்கள் பயணமாக வந்துக்கிறீங்க?
ஏன்னா மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் தான் இருக்கிறாங்க லெஜண்ட் அவர்கள். எனக்கு தெரிந்து இதற்கு முன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்படி நலத்திட்டங்கள் எப்படி செய்துட்டு வந்தாரோ அதே மாதிரி லெஜண்ட் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களின் பாதையில் தான் இன்றளவும் போயிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, இலங்கையை சேர்ந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள், கரெக்டு தானே? ஸோ அப்படி இலங்கைக்கும் லெஜண்ட் அவர்களுக்கும் எப்போவுமே ஒரு சொந்தம் இருந்துட்டு தான் இருக்குது, ஒரு பந்தம் இருந்துட்டு தான் இருக்குது. அது நீங்கள் விரைவில் அது என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுட்டே தான் வருவீங்க.
இந்த வாட்டி எத்தனை நாள் பயணமாக வந்துக்கிறீங்க?
இந்த தடவை ஒரு 2-3 நாள் இருப்பேன்னு நினைக்கிறேன், நிகழ்ச்சியை பொறுத்து.
அதுக்குள்ள வந்து நீங்கள் என்ன நல்ல திட்டங்கள் செய்ய போறீங்க?
அது கலந்து ஆலோசனை செய்துட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா லெஜண்ட் மாநில தலைவர் முத்துதுரை அவர்கிட்டயும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல என்னென்ன பண்ணலாம், ரசிகர் மன்றத்தை எப்படிலாம் விரிவாக்கம் பண்ணலாம், ஸ்கூலுக்கு மற்றபடி மக்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம்.
உங்களோட மஞ்சள் வீரன் படப்பிடிப்பு அப்படி போய்க்கொண்டு.
அது ஒரு 17-18 நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்பு இயக்குனர் அவர்கள் தெரிவிப்பார்.
ஆனால் டிடிஎஃப் வாசன் உங்களுக்கு ஆதரவு வந்துடுறாரு.
ஆமாம், அவர் என் நண்பர் தான், என் தம்பி என் நண்பர் தான் அவர், டிடிஎஃப் வாசன்.
அந்த உங்க அந்த ஃபேவரட் டயலாக் சொல்லி விடுங்க.
வெந்து தணிந்தது காடு, இலங்கைக்கு வணக்கத்தை போடு. தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு, தண்ணியில் இருக்கும் மீன் நான் ஜஃப்னாவோட ஃபேனு.
அண்மை காலமாக தமிழ்நாட்டில் வந்த ஒரு நடிகர் வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லி அவர் ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது.
ஆமாம், அது வளர்த்து விட்டதே நீங்கள் தானேப்பா.
அவரை பற்றி உங்க கருத்து?
நான் தான் இப்போ சொல்கிறேனே, உங்கள் கையில் தான் இருக்குது. ஒருத்தரை வளர்க்குறதும் வளர்ந்தவரை கீழே இறக்குறதும். பூமிக்குள்ளே போட்டாக்க விதை எப்படி தானாக வளருதோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சாக்க, யூடியூபர்ஸ் நினச்சாக்க, சோசியல் மீடியா நினச்சாக்க அவரை வளர்த்து விடலாம். இல்லை அப்படின்னாக்கா தரமட்டமாக ஆக்கலாம். ஸோ எதுவுமே நல்லது கெட்டது எது அப்படின்றத நம்ம தான் எடுத்துக்கணும். சார் வணக்கம், வாங்க சார் வாங்க.
உங்களோட ரசிகர் போல.
ஆமாம், உள்ள இமிக்ரேஷனில் இருந்தவர். இது எல்லாம் வந்துருங்கப்பா ஈவினிங்கு. ஆ
சார்பாக நீங்களும் கச்சதீவை மீட்க போராடுவீங்களா?
ஆமாம், எப்படி எப்படி
கச்சதீவு கச்சதீவு கச்சதீவு
அது அது சொல்கிறேன் நான். அதெல்லாம் பெரியவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்ல முடியும்.
உங்களோட கட்சி சார்பாக நீங்க தகவல் சொல்லலாம்.
முதல்ல சோறு தான் முக்கியம் இல்லையா? சரி, நான் வேறு.
நாங்கள் இங்கே ஏதாவது சொன்னா.